Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு சேலத்து ஸ்வீட் செஞ்சுருக்கேங்க. சொக்கா பணியாரம் அப்படின்ற ஒரு ஸ்வீட்டு. இது சொய்யா உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. பல ஊரில் பல பேரோட இது விளங்கிட்டுருக்கு. இது அருமையான சுவையில் இது பண்டிகை டைமில் சாமி கும்பிடும்போது அந்த மாதிரியெல்லாம் இது அதிகமாக செய்வாங்க. அதுவும் பொங்கல் டைமில் இந்த ஸ்வீட் கண்டிப்பாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அருமையான சுவையில் இருக்கிற இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதுக்கு என்னென்ன தேவைங்கிறது வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் கடலை பருப்பு தாங்க போட்டிருக்கேன். கடலை பருப்பு வாஷ் பண்ணி குக்கரில் போட்டிருக்கேன். விசில் விடல, சும்மா டைரெக்டாக வேக வைக்கிறேன். ரொம்ப வேகக்கூடாதுங்க. சாதா, அதாவது நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வேகணும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவு வேகணும். நல்லா நஞ்ச மாதிரி, அதாவது ரொம்ப கொல கொலன்னு வேகக்கூடாது. இப்போ வெல்லம் பாருங்கள், 150 கிராம் எடுத்துருக்கிறேன். பருப்பு 150 கிராம், வெல்லமும் 150 கிராம், ஏலக்காய் சிறிதளவு தட்டி போட்டிருக்கேன். ஒரு கடாயில் நான் வச்சு கொஞ்சமாக தண்ணிங்க, சும்மா ஒரு தெளிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதிகமாக ஊற்றக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா கொஞ்சம் நீர் அதிகமாக ஆயிடுச்சுன்னா ரொம்ப நேரம் அதை நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதனால தான் இப்போ கொஞ்சமாக இந்த அளவு தண்ணி ஊற்றி நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே நான் இந்த பருப்பை வந்து அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்தப்போ பாருங்கள், பவுட்ரு மாதிரி இருக்கும். அப்படியே இப்போ ஈரமாகவே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக உருண்டை பிடிக்க வரும். இப்போ பாருங்கள், கடாயில் நான் இப்போ அது கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்கும்போது கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். சும்மா ஒரு டீ வடிகட்டில் நான் வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு திரும்பியும் அதில் ஊற்றி கொதிக்க வச்ச பிறகு இதை போட்டாச்சு. மாவு அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, சீக்கிரமாக ஆகிடும். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப நேரம் நான் கலந்து விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம பார்த்து பார்த்து கலக்கணும். அதனால தான் பெரிய இந்த வடை சட்டி வச்சுருக்கேன். நான்ஸ்டிக்குன்னா கூட பரவாயில்ல, அதனால் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா ட்ரையாக ஆகணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக ஆகணும். அப்போ தான் நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆகும். ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நெய் போட்டாங்க, ஸ்கிப் ஆகிடுச்சு. நான் நெய் போடுறது அது வந்து ஆன் ஆகலை போல் இருக்குது, இப்போ தான் தெரியுது நெய் போட்டது காட்டலைன்னு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் போட்டால் போதுங்க. ஒரு ஸ்பூன் கூட போடலாங்க, நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் தேங்காய் துருவி போடுவாங்க. தேங்காய் போட்டோம்னா 2 நாளைக்கு கூட வச்சுக்க முடியாது. இப்படி நெய் போட்டு செஞ்சோம்னா ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்க வருது. இந்த இப்படி நம்ம எவ்வளோ சைஸுன்னா ஒரு மீடியம் சைஸ் இந்த அளவு இருந்தால் போதுங்க.
இப்போ நான் இதுக்கு வந்து இட்லி மாவு தாங்க எடுத்திருக்கேன். ஒரு சிலர் வந்து மைதா கூட எடுத்துக்கிறாங்க. மைதா மாவுலேயும் செய்யலாம், இந்த மாதிரி இட்லி மாவுலேயும் செய்யலாம். ரெண்டு இதுலேயும் செய்யலாங்க, ரெண்டு மாவுலேயுமே செய்யலாம். மைதா மாவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், இட்லி மாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இட்லி பிடிக்காத இட்லி மாவாக இருக்கணும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாருங்கள், இட்லி மாவு எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் அரைச்ச இட்லி மாவு. இப்போ நான் ஒன்றுன்னா அதில் துவைச்சி எண்ணெயில் பொரிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, அது உங்களுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குதுன்னு காட்டிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம துவைச்சி அதில் போட வேண்டியது தான். அங்கங்கே கொஞ்சம் இதாக ஆனாலும் அது கடைசியில் நம்ம சரி பண்ணிக்கலாம். கரெக்டாக உருண்டை பிடிச்சி நம்ம போட்டுற வேண்டியது தான். நம்ம இட்லி மாவில் செய்கிற இந்த சொய்யா உருண்டை, அதாவது சொக்கா உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச உணவுங்க இது. இதில் வந்து நல்லா இட்லி மாவு கலந்துருக்கிறதுனால உளுந்து எல்லாமே கலந்துருக்குது. இப்போ நம்ம இது ப்ரோட்டீன் ரிச்சு ஸ்வீட் தான் இது. ரொம்ப அருமையான ஒரு உணவு தான், ஹெல்த்தி உருண்டைகள் தான். மைதா மாவு பிடிக்கலன்னா இந்த மாதிரி இட்லி மாவுலேயே செய்யுங்க. இது வந்து வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லலாம் இது சிஎம்ங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இட்லி மாவு இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணுங்க, ரொம்ப நீர்த்த மாதிரி இருக்கக்கூடாது. அது முதல்ல சொல்லணும், நான் இப்போ கடைசியாக சொல்கிறேன். அவ்வளோதாங்க, ஒட்டிகிட்டு இருக்கோம், அது நம்ம ஈஸியாக எடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம கடைசியில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறதை விட கட் பண்ணுற மாதிரி நம்ம எடுத்துட வேண்டியது தான். கொஞ்ச நேரம் கழித்து எடுக்கலாம். நம்ம கடைசியில் எடுத்தோம்னா உடஞ்சி போயிடும், அதனால தான். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது. இது எத்தனை வித பூரணம் வேணுமானாலும் செய்யலாங்க. தேங்காயில் செய்யலாம், ரவையில் செய்யலாம், எதில் வேணுமானாலும் செய்யலாங்க. இந்த மாதிரி நான் இன்னொரு ஈடும் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் கொஞ்சம் சிறிதளவு தாங்க செஞ்சுருக்கேன், நிறைய செய்யலை. இட்லி மாவு இருந்தால் 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு நம்ம அசத்திடலாம். கெஸ்ட் வந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்வீட் வேணும்னா இது கடலைப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு ஸ்வீட், ஹெல்த்தியான sweet. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை.
ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். அருமையான இந்த ஸ்வீட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.